பாரத தேசத்தின் மகோனதமான புராண இதிகாசங்களை முழுமையாக அறிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் tilak.
பரதனுக்கு ராஜ்யத்தை அளிக்க ராமனுக்கு யாருடைய ஆணையும் தேவையில்லை. அவனை போன்ற அன்பு தம்பிக்கு மனப்பூர்வமாக ராமன் அதை தருவான். அடுத்து வனவாசம். முன்னர் செய்த புண்ணியத்தின் பலன்தான் உங்கள் விருப்பமாக எழுந்து பிறர்க்கரிய வாய்ப்பினை தருகிறது. அங்கே ஞானத்தில் பழுத்த மகான்கள் முனிவர்களின் தரிசனம் பெறுவேன். அந்த தரிசனத்தால் புத்துணர்வு புலனடக்கம் பெறுவேன். அம்மா, மகத்தான நன்மைகளல்லவா தேடி வருகிறது. மன்னரின் ஆணைப்படி நடத்தல், மாதாவின் ஆசைப்படியே என் தம்பிக்கு ராஜ்யம் தருதல், நான் துறவு பூண்டு வனம் செல்லுதல். மாதா, இதுதானே பிரச்சனைகள். இன்னும் ஏதாவது மன்னருக்கு?
இல்லை மைந்தா, உன்னுடைய சம்மதத்தில் பரதனுக்கு ஆட்சி, மன்னருக்கு இதை தவிர வேறு துயர் இல்லை. அவருக்கு நீயே சொல்லிவிடு. கொடுத்த வாக்கை காப்பாற்ற உன்னை வனம் செல்ல ஆணையிடுங்கள் என்று. நாளை அவப்பெயர் என் மன்னவருக்கு வரக்கூடாது.
மன்னவரே, உங்கள் விருப்பங்களை நான் அறிந்தேன். அதை திரும்பவும் உங்கள் வாய்மொழியாக எனக்கு சொல்ல வேண்டியதில்லை. ஒரு மைந்தனின் முதற்கடமையே அவன் தனது தந்தையின் ஆசைகளை அறிந்து அதன்படி நடந்து கொள்ளுதல். மிகவும் வேதனை, எப்படி சொல்ல? தந்தையே, சின்ன விஷயங்களை பெரிதுபடுத்தி தாங்கள் இப்படியெல்லாம் சிரமப்படலாமா? தந்தையே, ராமனிடம் உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா? நான் நடந்து கொள்ளும் முறையிலும் சந்தேகம்தானா? மைந்தனை மனமாற வாழ்த்துங்கள். தாழ்மையுடன் சொல்கிறேன், மறுமொழி கூறாமல் வனம் போவேன். தாம் பெற்ற மைந்தன் என்ற உரிமையில் வனம் செல்ல ஆணையிடுங்கள். தந்தை சொல் மிக்க மந்திரமில்லை என்ற ராமனின் ஜீவ லட்சியத்தில் நின்று கடமையை நான் காத்துக்கொள்ள என் மாதாவிடத்திலும் மாதா சுமித்ராவிடத்திலும் ஆசி கேட்டு வனம் செல்லும் முன்னால் தாழ்பணிந்து நான் விடை கேட்க மீண்டும் வருவேன். சரி அம்மா, போக விடை கொடுங்கள்.
எதற்கு? இனிமேல் இதற்கு அவசியம் இல்லை.
नारायण हे नारायण भवभयहरणं नारायण। लक्ष्मीकान्तं कमलनयनं मङ्गलकरणं नारायण। नारायण हे नारायण भवभयहरणं नारायण।
ராமா, நல்ல சமயம் பார்த்து வந்தாய். இரவு முழுவதும் விஷ்ணு நாம ஜபம் செய்தேன். இரு, அம்மாவின் கையால் மங்களகரமான குங்குமத்தை திலகமாக இட்டு விடுகிறேன். உட்கார், ஆசனத்தில் உட்கார். பகவானின் பிரசாதத்தை எடுத்து வருகிறேன். ஏன் நிற்கிறாய்? உட்கார்.
இல்லை அம்மா,
போக வேண்டுமா?
இனி இதன் மேல் உங்கள் மைந்தன் உட்காரக்கூடாது.
அரியாசனத்தில் அமர்கின்ற நேரத்தில் அம்மா அளிக்கின்ற இதன் மீது உட்காரக்கூடாதா?
அம்மா, தங்களுக்கு புரியாததில்லை. ராமனுக்கு தர்பாசனத்தில் அமரும் வேளை வந்திருக்கிறது.
தரணி ஆளச் செல்கிறாயா? தவம் செய்யவா?
ஆம் தாயே. மன்னர் முனிவர் கோலம் பூண்டு என்னை வனவாசம் செல்லென்றார். 14 வருடம் நான் வனம் செல்வேன். எனக்கு பதிலாக அயோத்தியின் அரியாசனத்தை பரதனுக்கு தருகிறார்.
சிரிக்காமல் சொல்லி அம்மாவை சிரிக்க வைக்கிறாயா?
மாதா, இல்லை, நடக்க இருக்கிற உண்மை. மைந்தனுக்கு தந்தை சொல் மிக்க மந்திரம் இல்லை. இன்றே நான் வனம் போகிறேன்.
இதெல்லாம் பொய், இதெல்லாம் பொய், இதெல்லாம் பொய், இது பொய்.
அம்மா, அம்மா, கலங்காதீர்கள் அம்மா. அயோத்தியின் மகாராணியார் இப்படி கலங்கி போவது இயல்புக்கு உரியதல்ல.
போகட்டும். இதெல்லாம் இதற்கு யார் செய்த கொடுமை?
ராஜ்யாபிஷேகத்துக்காக அவர்தானே சிந்தித்து சீராக முடிவெடுத்தார். அவர்தானே குலகுரு குருநாதர் மகரிஷி வசிஷ்டரை நெருக்கத்திலே நல்லதொரு நேரம் பார்க்க சொன்னவர். பின் ஒரே இரவுக்குள் ஏன் நிச்சயித்ததை நிராகரிக்கிறார்? ஏன்? பெற்ற என்னை விட கைகேயி தானே உன்னிடம் அதிக பிரியம் வைத்திருந்தாள். மன்னரின் இந்த முடிவை அவள் ஏன் தடுக்கவில்லை? ஏன்?
இந்த முடிவு மகாராணி அன்னை கைகேயி சொல்லித்தான்.
கைகேயா?
ஆம் மாதா. மன்னர் அவர்கள் தேவாசுர யுத்தத்தின் போது அன்னை கைகேயிக்கு இரு வரம் தந்திருக்கிறார். இப்போது அன்னை அந்த வரங்களை பெற்றுக்கொண்டார். பரதனுக்கு பட்டாபிஷேகம், இந்த ராமனுக்கு 14 வருடம் வனவாசம். மாதா, இன்றே நான் செல்ல வேண்டியிருக்கிறது. அதற்காக மைந்தன் விடைபெற வந்திருக்கிறேன் மாதா.
14 வருடங்கள் வனவாசம் செல்கிறாய். அதற்கு மகனே, அம்மாவிடம் நீ விடை பெற வந்தாயா? இத்தனை வேகத்தில் மின்னல் கூட செயல்படாதே மைந்தா. உனது உனது இந்த பேச்சின் மீது உன் தாய்க்கு நம்பிக்கை இல்லை. எத்தனை சாதாரணமாக சொல்கிறாய் வனவாசத்தை. வனவாசம் என்றால் அர்த்தமாவது அறிவாயா என் மகனே? நீ சென்று விட்ட பிறகு உன் பிரிவை நான் தாங்க வேண்டுமா? இல்லை, இல்லை, என்னை விட்டு நீ செல்லக்கூடாது, என்னை விட்டு நீ செல்லக்கூடாது, என்னை விட்டு நீ செல்லக்கூடாது.
போ என்று மன்னரின் கட்டளை மாதா.
மகாராணிக்கும் கட்டளையிட உரிமை இருக்கிறது. மாதா ஆணையை மீறி நீ எங்கும் செல்லக்கூடாது.
மாதாவிடமிருந்து தானே கட்டளை பிறந்திருக்கிறது. மாதா கைகேயி தானே இவ்வாறு கட்டளையிட்டது.
கைகேயி சொன்னால் சுயநலம்தான். அவள் கட்டளையை ஏன் மதிக்கிறாய்?
மாதா, கைகேயி மாதாவும் எனக்கு மாதாதான். என் இதயம் உங்களைப் போலவே அவர்களையும் போற்றுகிறது.
போற்றலாம், நான் தடுக்க நினைக்கவில்லை. உன் பெற்ற தாயை மீறி நீ செல்லக்கூடாது.
அம்மா, பெற்றெடுத்து பெருமை தந்த மாதாவாயிருந்தும் மற்றொரு மாதாவின் வார்த்தையை தாங்கள் மீறச் சொல்லலாமா? நேர்மையற்ற பாதையில் செல்ல பாடம் கற்பிக்கலாமா? ரகுகுலத்து மருமகள் மாதா கௌசல்யா சூரிய வம்ச பெருமைகளை மறந்தீர்களா?
இதே அயோத்தியின் அரசர் சகரரின் மைந்தர்கள் பெற்ற தந்தைக்காக பூமியையும் பாதாளத்தையும் இணைக்க உயிரையே வழங்கினார்களே. எது நேரினும் தான் சொன்ன வாக்கினை காப்பாற்றுவதற்காக இதே அயோத்தியை ஆட்சி செய்த அரசர் ஹரிச்சந்திரர் மனைவியையும் மைந்தனையும் விலை பேசி விற்று வாய்மையை காப்பாற்றவில்லையா? உங்கள் ராமன் பெற்றோர் சொல்லை மதிப்பதை விரதமாக கொண்டவன். உன்னத லட்சியங்களை மறந்து எப்படி நான் செயல்படுவேன் மாதா? அன்பு பாசத்தினால் பண்பின்றி நடந்து கொள்ளச் செய்து நேர்மையற்றவனாக்கி விடாதீர்கள்.
நேர்மை, இந்த நேர்மை எனக்கு தேவையே இல்லை. தர்மத்தை, நேர்மையை, கடமையை மதித்து நட. உனக்கு உன் நேர்மைதான் பெரிதாக தெரிகிறது. பேதை எனக்கு தாய்மைதான் பெரிதாக தெரிகிறது. பெற்ற மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு என்று சொல்வது பொய் இல்லை மகனே, பொய்யே இல்லை. மகனே, நானும் உன்னுடன் வருகிறேன்.
இல்லை அம்மா, நியாயமே இல்லை இதில். முதலில் கணவன், பிறகுதான் தனையன். இதுதான் இந்த நாட்டு மண்ணின் நீதி நெறி. தன் கணவனை பிரிந்திருத்தல் அது பெண்களுக்கு நிந்தனைக்குரியது. அப்படியொரு எண்ணமே அம்மா உங்களுக்கு தகாது. அம்மா உங்கள் பதி, அவரே உங்கள் கதி. அது தர்மம் சொல்லும் விதி. அம்மா, அரசர்தான் நமக்கெல்லாம் தலைவன், குரு, தெய்வம். அவர் கட்டளைப்படி நடத்தல் நமது கடமை. பண்பின் உறைவிடமான என் தந்தையை பிரிந்து தாங்கள் வரக்கூடாது. வனவாசம் முடிந்தவுடன் மாதா உங்களுக்கு பணி செய்ய வருவேன்.